ஹை மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் 9 எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா பார்வதியை நீ எங்கிட்ட பேசாதுன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா? ஸோ இது வந்து இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? சாண்ட்ரா பண்ணது கரெக்டாக இல்லை தப்பா? பார்வதி உண்மையாக மனசாட்சி இல்லையா? கமருதனை நம்பி நம்பி மறுபடியும் போய் மோசம் போயிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா கமருதீன் வந்து இப்போ பியூர்லி கேமுக்காக தான் விளையாடுறான்னு தோணுது. சம்டைம்ஸ் அவன் லவ் பண்ணுறேன்னு சொன்னாலுமே அதை எந்த அளவுக்கு நம்ப முடியும்னு தெரில. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கோவப்படுற பர்சன், இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து கண்டிப்பாக வந்து பார்வதி எப்படி இருக்க போகிறான்னு தெரில. லவ் செட் ஆனாலுமே உண்மையாகவே இது கஷ்டம்தான். சாண்ட்ரா உண்மையாகவே அவ்வளோ பாண்டிங்காக இருந்தாங்க பார்வதிக்கு. இந்த 3 நாள் அவ்வளோ எமோஷ்னல் சப்போர்ட்டாக இருந்தாங்க. உண்மையாகவே பார்வை பற்றி பக்கத்தில் உட்காந்துன்னு கமருதீன் சொல்லும் போதெல்லாம் அமைதியாக இருந்துட்டாங்க பாரு. அப்போவே வந்து பேசும்போதே அந்த மாதிரி சொல்லாத சாண்ட்ரான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும் தான் எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள் மக்களே. இதால் தான் வந்து ரொம்பவே அஃபண்ட் ஆகிட்டாங்க சாண்ட்ரான்னு சொல்லணும். ஏன்னா பார்வதி உன் பக்கத்தில் உட்காந்து தான் அவன் சொல்கிறான், நீ அமைதியாக இருக்க, நீ கேட்டுக்கணும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ திவ்யாவுமே அதை தான் கேட்குறாங்க, பார்வதி பக்கத்துல ஏன் கேட்கல, சொல்லியிருக்கணும் இல்லை அவங்கள பற்றி பேசாதன்னு சொல்லிட்டு அப்படி. ஆனால் அவங்க சும்மா சைகை காமிச்சாங்க, சும்மா அமைதியார் அமைதியார்னு சொன்னாங்களே தவிர அவள் அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கணும் இல்லை, அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும் இல்லை, கூட நின்னாங்க எல்லாத்துலேயுமே அவங்க எமோஷனலாக வீக் ஆகும் போதெல்லாம் அதை மறந்துட்டாங்களா பார்வதின்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.